நீங்கள் மாவு கம்மியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி மாவு எவ்வளோ புளிப்பாக இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திடீர்னு எது எமர்ஜென்சி யாரும் விருந்தாலும் வந்துடுறாங்கன்னா கம்மியாக மாவு இருக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மாவு புளிச்சு போய் இருக்குது, ஆனால் எமர்ஜென்சியாக நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணலாம். பச்சரிசி வந்து நான் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் பழைய சாதமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சுடு சாதமாக இருந்தாலும் சரி, அவ்வளோதான். ஒரு அளவுக்கு ஒரு 200 கிராம் அரிசிக்கு சும்மா ஒரு கைப்பிடி சாதம் இது இருந்தால் போதும் உங்களுக்கு. அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் உப்பு போட்டு நைஸாக அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நைஸ் ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் கரைச்சி வச்சா போதும். ரொம்ப முன்னாடியே அரைச்சி வைக்க வேணாம், 1/2 அன் ஹவர் இருந்தால் போதும். அப்புறம் அந்த மாவு எடுத்து தோசை ஊற்றி பாருங்கள், சும்மா சாஃப்டாக கிறிஸ்பாக ஸ்பாஞ்சியாக அப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ஒரு ஸ்பூன் அந்த மாவு அரைக்கிறப்ப ஒரு ஸ்பூன் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கலராக வரும். எங்கள் கோல்டன் கலர் இது போதும் எடுத்துருக்கோம். நெய் விட்டு நெய் எண்ணெய் விட்டு நீங்கள் வந்துட்டு தோசை சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்குது. இதில் பன் தோசையோடு சுட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பாருங்கள். எவ்வளோ கோல்டன் கலராக எவ்வளோ சூப்பராக ஸ்பாஞ்சியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.